இவ்வளெல்லாம் பேசிட்டு போனதுக்கு அப்புறம் திரும்பவும் வந்து காசெல்லாம் கொடுப்பாங்க. அந்த காசு வாங்கி வச்சுக்கோங்க, வாங்காதீங்கன்னு சொல்லல. நம்ம கிட்ட இருந்து வரி பணம் கொள்ளடிச்சிருக்காங்க, அதை வாங்கி வச்சுக்கிட்டு மனசெல்லாம் ஒன்னும் கஷ்டப்பட தேவையில்லை.
உங்க வாழ்க்கைய மாத்தத்தே அண்ணன் போராடுறாரு.
ஐயோ இங்க வாங்கிட்டு இங்க ஓட்டு போடுறமேன்னு ஏமாத்தினாதான் உங்களுக்கு புரியும். ஓ, இனிமே காசு கொடுத்தா இந்த மக்கள் ஏமாற மாட்டாங்க, நல்லது பண்ணாதான்டா ஓட்டு போடுவாங்கன்னு தெரியும். அதுக்காகவாவது என்ன பண்றீங்க, ஒரு தடவை காசு வாங்கி வச்சுக்கோங்க.
அது கட்சி பேசுது, கட்சி கட்சி கட்சி.
இங்க பாருங்க, ஒரு ஆளுக்கு 1000 500 இல்ல 5000 கொடுப்பாங்க. ஏன்னா இது இடைத்தேர்தல். மூக்குத்திலாம் லட்டுல குடுக்குறாங்களாம், பத்திரமா வாங்கி வச்சுக்கோங்க, வேற மூக்குத்தி மாத்திக்கோங்க. சரியா? வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு ஓட்டை மைக்ல போடுங்க. ஊரே எப்படி மாத்தி காட்டுறேன்றது மட்டும் பாருங்க, சரியா? வரமா, ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. நிக்கிற நாம் தமிழர் கட்சியில தெரிஞ்சவங்கன்றது மட்டும், அதையும் தாண்டி இதெல்லாம் வந்து ஆதரிக்கக்கூடிய ஒரே கட்சி, ஆடு மாடு வளர்த்தல் அரசு பணின்னு சொன்ன கட்சி யாரு? நம்மள தவிர வேற யாரும் இல்லைம்மா. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் சொல்லுங்க. தேடி வந்திருக்கோம். உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10-20 ஓட்டாவது தெரிஞ்சவங்க கிட்ட இருக்கலாம் சொல்லி வாங்கி கொடுங்கம்மா. சரிங்களா? போயிட்டு வரேன். அண்ணன் இல்லையா? சரி சரி, நன்றி நன்றி. அங்க மல்லாட்டெல்லாம் கொடுத்து அனுப்பிட்டாங்க, உறுதி கொடுத்துட்டாங்க ஓட்டு போடுறோன்னு. ஏன்னா நான் என்ன தெரியுமா சொன்னேன், இந்த விக்கிரவாண்டி முழுக்க டாஸ்மார்க் மூடி காட்டுறேன்னு சொன்னேன், சரிங்களா? அதனால எனக்கு மல்லாட்டை கொடுத்து உனக்கு தாம்மா ஓட்டுன்னு சொல்லிட்டாங்க. நீங்க என்ன சொல்ல போறீங்க?
எனக்கு தான் ஓட்டுன்னு வர நாங்களுமா உங்களுக்கு தாங்க ஓட்டு.
ஆமா, சரிங்களா பாட்டி? ஒரு வாய்ப்பு தாங்க. இந்த பாருங்க, பச்சை துண்டு போட்டிருக்கிறவங்க எல்லாம் விவசாயிகள் தான். உங்களை மாதிரி தான் நாங்க. என்னை பார்த்தா எப்படி தெரியுது? உங்க வீட்டு புள்ள மாதிரி தானே தெரியுது, பக்கத்து வீட்டு புள்ள மாதிரி தானே தெரியுது. மாதிரி இல்ல, கொசப்பாளையம் தான் நானு, சரிங்களா? இந்த அனந்தபுரம் கொசப்பாளையம் இருக்குல்ல, அன்னியூர் பக்கத்துல, அந்த கொசப்பாளையத்து பொண்ணு தான்.
அன்னியூர் பக்கத்துல
ஒரு வாய்ப்பு தாங்க. 2 ஆண்கள் நிக்கிறாங்கம்மா, ஒரே ஒரு பெண் புள்ள தான். அந்த பெண்ணுக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்களேன். பெண்களே பெண்களுக்கு அதிகாரம் கொடுக்கலன்னா நாங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? ஒருத்தவங்களை அனுப்பி பாருங்க, நேர்மையானவங்களை அனுப்பி பாருங்க, என்ன பண்றாங்கன்றது அப்பதானே தெரியும். காசு வாங்கி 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 நம்ம ஓட்டு போடுறதாலதான் இந்த சாலை இப்படி இருக்கு, இந்த மது கடைகள்லாம் திறந்து டாஸ்மார்க் திறந்து வச்சிருக்காங்க. பஸ் இருக்காமா இந்த ஊருக்கு? சொல்லுங்க. பஸ் விடாம இத்தனை வருஷமா என்ன பண்ணாரு? அதுதான் சொல்றேன். இதுக்கு முன்னாடி இருந்த எம்எல்ஏவும் செய்ய மாட்டாரு.
வரும், ஆனா வராது.
நீங்க அதே கட்சியில இந்த உதயசூரியன்ல இருந்து திரும்ப ஒரு எம்எல்ஏ வந்தாலும் செய்ய போறது இல்லை. அவர் செய்யாத இவர் என்ன செஞ்சிருவாரு?
நீங்க கவலைப்படாதீங்க, அது எல்லாத்தையும் தங்கச்சி சரி பண்ணி தரோம்.
65 பேர் இறந்துருக்காங்க கள்ளக்குறிச்சியில.
ஆமா, பாத்துங்க.
யாருக்கும் தெரியாம நடந்திருக்கு அதெல்லாம்.
மைக் சின்னத்துல ஓட்டு போடணும். படிக்கிறீங்களா? எந்த காலேஜ்ல?
இப்படியே போனா எங்க போய் முடியும் தெரியாது.
சரி சரி, தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் சொல்லுங்க, சரிங்களா?
வாங்க வாங்க போலாம்.
ரெண்டாவது இடத்துல இருக்குமா மைக் சின்னம்? கொஞ்சம் படிச்சு பாருங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் படிச்சு பாருங்க, நாங்க என்னென்ன பண்றோம்னு தெரியும்.
போட்டு போடலாமா? அம்மா அம்மா, இந்த ஆம்பளைங்களாம் அம்மா, இந்த ஆம்பளைங்களாம் சேர்ந்துக்கிட்டு சாராய கடையை மூட மாட்டானுங்க தான் நாங்க பொம்பளை பிள்ளைய நிறுத்திருக்கிறோம்.
இங்க பாருங்க, உங்களுக்காக ஓட்டு போடாதீங்க, இந்த பில்லுக்காக ஓட்டு போடணும், சரியா? அது நல்லா இருக்கணுமா இல்லையா?
நான் குடிக்க மாட்டேம்மா,
இருக்கணும் தானே? அப்ப மைக் எல்லாருமே நல்லபடியா வாக்கு வாயுவும் ஜீவனும் நாங்க தானே பேசுவோம். அண்ணன் பேசுறது கேட்டிருக்கீங்களா?
பிரபாகரனை தலைவராக ஏத்துக்கிட்ட ஐயா, எங்க பிள்ளைங்க யாருமே குடிக்க மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க எவனும் குடிக்க மாட்டாங்க. புரிஞ்சுங்க, அதை நம்புங்க.
இது வரைக்கும் seeman அண்ணனுக்கு வெற்றி பெற வைக்கல.
சரியா?
இப்பதான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்குது.
ஆமா.
சரிங்களா? நீங்க போட்ட ஓட்டுல வெற்றி பெற வைங்க. இதுல பாருங்க, அப்புறம் பாருங்க விக்கிரவாண்டி தொகுதியை தமிழ்நாடு உலகமே திரும்பி பார்க்கும். சரிங்களா? போயிட்டு வர ரெண்டாவது இடத்துல ரெட்டலை இல்ல, மைக் சின்னத்துல போட்டுருங்க.
தமிழ் மீள தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.